சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தெய்வத்தின் மேல் அதில் சார்ந்த சிவமா தெய்வத்தின் மேல்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
வாய்மை வைத்த திருத்திரு தேவாரம் திருவாசகம் செய்த நால்வர் போற்றாயம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை. இந்த பன்னிரெண்டாம் திருமுறையில் அறுபத்தி ஏழு திருவாரூர் பிறந்தார் புராணம். இந்த திருவாரூர் பிறந்தவங்கெல்லாம் பூதகணங்களே ஆகும்னு சிவபெருமான் சொல்வார். என்னன்னு பார்க்கலாம்.
சிவகணங்கள்
சிவகணங்களே ஆகும்னு சொல்வார். அது என்னன்னு பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்ன பார்த்தும் குறை கூற வேணாம். இப்போ வாங்க நாம் திருவாரூர் பிறந்தார் புராணம் பார்க்கலாம்.
பிறந்தார் புராணம்
சேக்கிழார் பெருமான் அருளி செய்தது.
பன்னெண்டாம் திருமுறை பெரிய புராணம் சேக்கிழார் திருத்தொண்டர்
சுந்தரமூர்த்தி நாயனாரால் திருத்தொண்டர் தொகை பாடப்பெற்றது. அவர் பாடலைன்னா இவங்கெல்லாம் இத்தனை நாயன்மார் இருந்தாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது.
முதல் புராணம் சேக்கிழார் புராணம்.
திருச்சிற்றம்பலம். அந்த நாளில் சோழ ராஜாவை கேட்டாராம். சோழ ராஜா கேட்டாராம், நம்மளுடைய பெருமையெல்லாம் படசாத்துற மாதிரி எதுவும் பாடல்கள்லாம் இல்லையா சிவபெருமானை பாடுறதுக்கு அப்படின்னுட்டு கேட்டாங்க. அப்போ சேக்கிழாருடைய அப்பா அப்பா தான் வந்து அவர்கிட்ட வேலை செய்துக்கிட்டு இருந்தாராம், அனபாய சோழ ராஜா கிட்ட.
உபாய சோழர்
ஏன் இருக்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னபோது அதையெல்லாம்
தேடி கொண்டு
தேடி கண்டுபிடிச்சி நம்மளுக்கும் நம்மளுக்கும் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. நால்வர் அருளி செய்த தேவாரம் திருவாசகம்லாம் இருக்குதுன்னு தான். அதுக்கப்புறம் சேக்கிழார் பெருமானுக்கு இந்த பணியை கொடுத்து சேக்கிழார் பெருமான் ரொம்ப பூரிச்சு போயிட்டாராம். நம்மளுக்கு இப்படி ஒரு வேலையை கொடுத்தாங்களேன்னு ஊர் ஊராக சுந்தரர் பாடின அந்த பதிவை வச்சுக்கிட்டு அத்தனை நாயன்மார்களையும் அந்த ஊர் ஊராக போய் அவங்களுடைய வரலாறை கேட்டு அங்கே இருக்கிற ஓலைச்சுவடியெல்லாம் சேகரித்து இந்த மாதிரி பன்னிரெண்டாம் திருமுறைன்னு ஒன்று பெரிய புராணமாக தொகுத்து நம்மளுக்கெல்லாம் அருமையாக வழங்கினார்.
திருத்தொண்டர் தொகை
இப்போ வாங்க நம்ம இந்த திருவாரூர் பிறந்தார் புராணத்தை பார்ப்போம்.
பெரிய புராணம் பன்னெண்டாம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுக்கு அன்பு ஆதரவும் தந்த உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. மேலும் மேலும் பெருகட்டும், நம்மளுடைய சேவை தொடரட்டும். திருச்சிற்றம்பலம். நேற்று ஒருத்தர் திருப்புகழை தெலுங்கு ஆந்திராக்காரன்னு நினைக்கிறேன், அவர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பல நாடுகளுக்கும் போகிறத பார்க்கும்போது எல்லாரும் புரியுதோ இல்லையோ பார்க்குறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், உங்கள் ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருவாகி உருவாகி அனைத்துமாய் நின்ற பிரான் மருவாரும் குழல் உமையாள் மணவாளன் மகிழ்ந்து அருளும் திருஆரூர் பிறந்தார்கள் திருத்தொண்டு தெரிந்து உணர ஒரு வாயால் சிறியேனால் உரைக்கலாம் தகமையதோ.
தெரிந்து சிறியேனால்
திருக்கயிலை வீற்றிருந்த சிவபெருமான் திருக்கணத்தார் பெருக்கிய சீர்திரு ஆர் பிறந்தார்கள் ஆதலினால் தருக்கிய ஐம்பொறி அடக்கி மற்றவர் தம் தாழ் வணங்கி ஒருக்கிய நெஞ்சு உடையவர்க்கே அனைத்து ஆகும் உயர் நெறியே அப்படின்னு சேக்கிழார் எம்பெருமான் இரண்டே பாடல்களில் அவரோட பெருமையை சொல்லியிருக்காரு.
திருக்கணத்தார் பெருகிய திருப்பரு பிறந்தார் தருக்கிய ஐம்பொறி அடக்கி மற்றவர் தாழ் வணங்கி உடையவர்க்கே அதுவும் உயர்நெறி.
அருவாகி உருவாகி அனைத்துமாய் நின்ற பிரான் மறுவாரும் குழல் உமையாள் மணவாளன் மகிழ்ந்து அருளும் திருஆரூர் பிறந்தார்கள் திருத்தொண்டு தெரிந்து உணர ஒரு வாயால் சிறியேனால் உரைக்கலாம் தகமையதோ. திருக்கயிலை வீற்றிருந்த சிவபெருமான் திருக்கணத்தார் பெருக்கிய சீர்திரு ஆரூர் பிறந்தார்கள் ஆதலினால் தருக்கிய ஐம்பொறி அடக்கி மற்றவர் தம் தாழ் வணங்கி ஒருக்கிய நெஞ்சு உடையவர்க்கே அனைத்து ஆகும் உயர் நெறியே.
திருக்கணத்தார் பெருக்கி பிறந்த ஆதலினால் தருக்கிய ஐம்பொறி அடக்கி மற்றவர் தாம் தாழ் வணங்கி உருக்கிய நெஞ்சு இதற்கே அனைத்தாகும் உயர்நெறியே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நூற்றி மூன்று நாயன்மார்களில் நால்வர் மிகச் சிறப்பு வாய்ந்தவங்க. நால்வரில் நம்ம மாணிக்க வாசகர் வந்தார். அதுக்கப்புறம் ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருநாவுக்கரசரும் ஞான சம்பந்தரும். ஏன்னா ஞான சம்பந்தர் பதிமூன்று ஆண்டுகள் மட்டுமே இருந்தார். ஏன்னா குழந்தை சின்ன வயசுலேயே அவர் நான் அவர் சிவனுடைய திருவடி போயிட்டார். இவர் எண்பத்தி ஆ எண்பத்தி நான்கு ஆண்டு காலம் வாழ்ந்தார் நம்ம திருநாவுக்கரச நாயனார். அவர் போன பிறகு நம்ம சுந்தரர் வந்தார். ஏன்னா ஞானச மாணிக்க வாசகரும் ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடாத பாட்டு இல்லை. அவ்வளோ ஆயிரக்கணக்கான திருநாவுக்கரசர் அவ்வளோ பாடியிருக்காராம், எதுவுமே கிடைக்கல.
நாற்பத்தி ஏழாயிரம்
அந்த மாதிரிலாம் பாடி இருந்தவங்க இப்போ மூவாயிரம் ரெண்டாயிரம் அப்படி கிடச்சிருக்கு. அதில் நம்ம சுந்தரர் ஏன் வந்தார்? சுந்தரர் சிவபெருமான் யோசிச்சாராம், இந்த அடியார்கள் நம்மளுக்கு எவ்வளவோ செய்கிறாங்க, ஆனால் நாம் வந்து அடியார்களுக்கு ஒன்றுமே செய்யலையே, நம்ம மேலே அடியார்கள் இப்படி வச்சுருக்கிறாங்களே பற்று, ஆகையினால அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யறது அப்படி யோசிச்சாராம்.
சொல்லுறாங்க.
இந்த அடியார்களெல்லாம் பாடணும், சுந்தரா போ போய் அங்கே போய் இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். ஆனால் அவர் வந்த வேலையை விட்டு ஏதோ ஏதோ பண்ணதுனால அவரை தடுத்தாட்கொண்டு அவர் செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கட்சியில் திருவாரூருக்கு வந்து அங்கே எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. அப்போ வேகமாக சிவபெருமானை பார்க்கறதுக்காக தேவாசிரிய மண்டபத்தை தாண்டி போவார்.
தேவாசுரி மண்டபம்
தேவாசிரிய மண்டபத்தில் எல்லாரும் உட்காந்து போகிறானே யார் அது அப்படின்னுட்டு கேட்பாங்க.
அடியார்கள் அங்கே தான் முடிஞ்சது.
ஐயோ அவர் சிவபெருமானுடைய தோழர், நம்மளே மதிக்காத போகிறான் அவன் யார், நம்மளை மதிக்காத போகிறவன் புறந்தள்ளு அப்படின்வாங்க. ஐயோ என்னப்பா நீ அவங்களெல்லாம் மதிக்காமல் வந்துட்டியே, அவங்கள பற்றி பாடுப்பா, அடியார்களை பற்றி பாடுப்பா. பாடு பாடுன்னா நான் எப்படி பாடுவேன், நான் வந்த வேலையே வேறு, பறவை நாச்சியாருக்கு பணம் வேணும் அன்னம்பாலிக்க அப்படின்னாராம்.
பாடு வேற வேற பாடம் பாடு
நீ பாடுப்பா என்ன கேட்டாலும் தரேன் அப்படின்னாராம். பாடு பாடுன்றியே நான் எப்படி பாட? அப்புறம் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அவர் அடி எடுத்து கொடுக்க
அடி கொடு யார் சுந்தரர் பாட
திருவாரூர் பிறந்தார், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோருக்கும் அடியேன்னு இந்த திருவாரூர் பிறந்தவர்களை பற்றி அந்த சுந்தரர் சொல்கிறாரு.
சுந்தரர் சொல்றார்.
அவருடைய அறுபத்தி ஏழாவது வரியில் வர்ற இந்த பாடல் வரி, திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோருக்கும் அடியேன் அப்படின்னு அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பாடினார் அவர் திருத்தொண்டர் தொகையை.
அறுபத்தி ஏழாவது
அதற்காகவே அவர் வந்த காரணம். இப்போ நம்ம இந்த வரலாறை பார்ப்போம். மிக்க சிறப்புடைய திருவாரூர் பிறந்தவர் திருக்கயிலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானின் கணங்களே ஆவார். எனவே செருக்கடன் எழும் ஐம்பொறிகளையும் அடக்கி அவர்களின் திருவடிகளை வணங்கி ஒன்றித்த உள்ளம் உடையவருக்கே உயர் நெறியானது அருகில் உள்ளதாகும். ஐம்பொறிகளையும் கண்ணா பின்னான்னு அலைய விடாம சுந்தரர் தான் சொல்லுவார், ஐம்பொறிகளும் த சிவபெருமானையே காண்க அப்படின்வார். அந்த மாதிரி அந்த ஐம்பொறியும் அடக்கி ஆண்டு அது சிவபெருமானுக்கே அடிமையாக இருக்கணும்னு அப்படி அடக்கி ஆண்டவங்க இந்த திருவாரூர் பிறந்த சிவகணங்கள் எல்லாம். ஆகையினால அவர்கள்லாம் நேராக கைலாயத்திலேயே இருந்து அப்பா கிட்டேயே இருந்து வந்தவங்க. அவங்களுடைய புராணம் இதுதான். திருவாரூர் பிறந்தவர்கள் எல்லாம் சிவகணங்கள், சிவபெருமானுடைய
சிவகணங்களே
அங்கே இருக்கிற சிவகணங்கள், வாழக்கூடிய சிவகணங்கள், அவங்கெல்லாம் திருவாரூரில் பிறந்தவங்க. அவங்களெல்லாம் நினச்சாலே போகிறோம், அப்படி ஒரு நமக்கு பெருமை தான். திருவாரூர் போய் வரணும். எல்லாரும் போய் திருவாரூர் போய் இறைவனை சேவிங்க. இப்போ நாம் திருவாரூர் பிறந்தார் பிறந்தார்கள் எல்லோருக்கும் அடியேன்னு அவருடைய புராணத்தை பார்த்தோம்.
நம்பி ஆரூரை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு கேட்கறதே உங்களுக்கு பெரும் பாக்கியத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடியது. நீங்கள் வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஃபோனை எடுங்க, யூடியூபுக்கு போங்க, கன்னிகாபாரதி சேனலை ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்காக எளிமையான முறையில் குறுகிய நேரத்தில் உங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன்.
ஏற்கனவே அறுபத்தி மூணு
சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தில் ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
ஓம் நமச்சிவாயம். எங்கும் இறையருள் பெரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் திருவடிகளே போற்றி.
போற்றி போற்றி சேக்கிழார்.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன்னு அவர்களுடைய திருவடியை நாம் பற்றி போற்றி வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.